கூட்டணிக்கு என்னை தேடி வருவார்கள் என்று கடைவிரித்து உட்கார்ந்திருக்கிறார். செத்தவன் வீட்டில் உட்கார்ந்து இருப்பதை போல் அந்த வெட்கங்கெட்டவர்கள் ஒரு 10 பேர் குழுவில் இருக்கிற வெட்கங்கெட்ட மானங்கெட்டவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். என்னை போல ஒருவன் அங்கே இருந்திருந்தால் எடப்பாடி சட்டையை பிடிச்சி உலுக்கி, உன்னால் இந்த கட்சிக்கு மரியாதை போய்விட்டது, மானம் போய்விட்டது, உன்னை இந்த கட்சியை தவறாக பேசுகிறார்கள், முதலில் நீ பொதுச் செயலாளர் பதவியை விட்டு வெளியே போ என்று சொல்லியிருப்பேன். அப்படி சொல்வதற்கு அங்கே எவனுக்கு முதுகெலும்பு இல்லை. முதுகெலும்பு இல்லாத பிராணிகளாக அங்கே இருக்கின்றவர்களை பார்த்து கேட்கிறேன். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி யாரால் முதலமைச்சரானார்? சின்னம்மா அவர்களால் முதலமைச்சராகி தவழ்ந்து பதவியை வாங்கினார். சொன்ன வார்த்தை, சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறது என்று சொன்னார். நீ நன்றியாக இரு, இல்லை நன்றியை மறந்து விட்டு போ. நீ சொன்ன வார்த்தை நாய் என்று சொன்னாய். உனக்கு தலைவனாக இருப்பதற்கு தகுதி இருக்கிறதா? ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும்? நீ திருப்பி இந்த முதலமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டாம். நீங்கள் அண்ணன் ஒருங்கிணைப்பாளர், நீ இணை ஒருங்கிணைப்பாளர். ஒரு வாக்கிலே தேர்தல் நடைபெற்றது, அமைதியாக போய் கொண்டிருந்தது. எதிர்கட்சி ஆனீர்கள். இப்பொழுது என்ன அவசரம்? ஒருங்கிணை ஒற்ற தலைமை. நீ என்ன புரட்சி தலைவரா, புரட்சி தலைவியா? பேசுவதற்கோ உன்னுடைய புரட்சி தலைவர் முகத்தை காட்டினால் 30 லட்சம் ஓட்டுகள் விழும், நீ பணம் கொடுக்க வேண்டாம் என்று அண்ணா சொன்னார். அப்படி உன் முகத்தை காட்டினால் எவன் ஓட்டு போடுவான்? நீ புரட்சி தலைவர் போல் தொப்பி வைத்தாலும் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள். செஞ்சிக்கோட்டை ஏறியவனெல்லாம் தேசிங்கராஜாக முடியாது, தொப்பி வைப்பவனெல்லாம் புரட்சி தலைவராக முடியாது. உனக்கு தொப்பி வைத்து இங்கே அருமை சகோதரர் உதயகுமார், செல்லப்பா, செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன் போன்றவர்களெல்லாம் உன்னுடைய கைத்தடிகளாக இருக்கிறார்களே ஒழிய இந்த இயக்கத்தை பற்றி சிந்திக்காமல் தனக்கு என்ன லாபம், தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன லாபம் என்பதை பற்றி சிந்திக்கின்றவர்கள் மத்தியில் இந்த மதுரைக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. நெடுஞ்செழி பாண்டியன் தவறாக தீர்ப்பு கூறினார். தெரிந்தவுடன் கீழே விழுந்து மறைந்தார். அவருடைய மனைவியும் மறைந்தார். தவறான தீர்ப்பு சொன்னதற்கே தன் உயிரை விட்ட பாண்டியன் வாழ்ந்த பூமி. ஆனால் நீதிக்கு அநீதி செய்கின்ற கூட்டத்தோடு சேர்ந்து இன்றைக்கு இந்த 4 பேரும் இந்த இயக்கத்தை கெடுக்கின்ற கோடாரி காம்புகளாக இருக்கிறார்கள். அந்த 4 பேரையும் தண்டிக்க வேண்டியது தொண்டனுடைய கடமை.
இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு பெரிய தலைவன் போல், யாருடனும் கூட்டணி இல்லை, கூட்டணிக்கு என்னை தேடி வருவார்கள் என்று கடைவிரித்து உட்கார்ந்திருக்கிறார். செத்தவன் வீட்டில் உட்கார்ந்து இருப்பதை போல் அந்த வெட்கங்கெட்டவர்கள் ஒரு 10 பேர் குழுவில் இருக்கிற வெட்கங்கெட்ட மானங்கெட்டவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். என்னை போல ஒருவன் அங்கே இருந்திருந்தால் எடப்பாடி சட்டையை பிடிச்சி உலுக்கி, உன்னால் இந்த கட்சிக்கு மரியாதை போய்விட்டது, மானம் போய்விட்டது, உன்னை இந்த கட்சியை தவறாக பேசுகிறார்கள், முதலில் நீ பொதுச் செயலாளர் பதவியை விட்டு வெளியே போ என்று சொல்லியிருப்பேன். அப்படி சொல்வதற்கு அங்கே எவனுக்கு முதுகெலும்பு இல்லை. முதுகெலும்பு இல்லாத பிராணிகளாக அங்கே இருக்கின்றவர்களை பார்த்து கேட்கிறேன். புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கம், புரட்சி தலைவி கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு இப்படி கேவலமாக நிற்கிறதே உன்னால். அதை மீட்கதான் அண்ணன் OPS அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு வேண்டியது இந்தியா வல்லரசாக வேண்டும், தமிழ்நாடு வளமாக வேண்டும். அதைத்தான் அண்ணன் விரும்புகிறார். இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்களால் இந்தியா வலிமை பெற்றிருக்கிறது, தமிழ்நாடு வளம் பெற வேண்டும். அண்ணன் எண்ணிக்கை, அண்ணனுடைய எண்ணம் அதுதான். அதைத்தான் அவர் சிந்தித்து தொண்டர்களின் உரிமையை மீட்டு மீண்டும் இந்த இயக்கத்தை, புரட்சி தலைவர் இயக்கத்தை, புரட்சி தலைவி இயக்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வர இந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக AIADMK மீண்டும் 100 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய இந்த இயக்கம் இருக்க அண்ணன் தலைமையில் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.